வணக்கம் கடந்த ரெண்டு மூணு நாளாவே நம்ம பேசுற விஷயம் பொள்ளாச்சி இஷ்யூ மட்டும் தான் பொள்ளாச்சியில மட்டும் பெண் பிள்ளைங்களுக்கு இவ்வளவு பெரிய கொடுமை நடக்கல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் டெய்லி டெய்லி ஏதாவது ஒரு ஊர்ல ஏதாவது ஒரு இடத்துல பெண் பிள்ளைங்களுக்கு பெண் குழந்தைங்களுக்கு எத்தனை வருஷம் அங்க பாத்துக்கிட்டு இருக்கோம் அந்த கொடுமைய பல வருஷத்துக்கு முன்னாடி பொம்பளை பிள்ளை பிறந்தா கள்ளிப்பாடு ஊத்தி கொள்ளுவாங்களாம் இன்னும் அஞ்சாறு வருஷத்துல மறுபடியும் அது வரப்போகுது ஏன் தெரியுமா பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு எவனோ வந்து கொள்றதுக்கு நம்மளே கொண்டுலான்னு பெற்றவங்க நினைப்பாங்க பொம்பளை பிள்ளைய பிறந்த பாவமா திருநாவரசனுடைய அம்மா நேற்று பேட்டி கொடுத்துருக்கீங்க கொஞ்சம் கூட அறிவே இல்லாம உங்க பையனுடைய வளர்ச்சியில யாரோ பொறாமப்பட்டு ஏதோ ஒரு ஐட்டத்தை கூட்டிட்டு வந்து செட் பண்ண வீடியோ அது அறிவு இல்ல மூதேவி ஆத்திரத்துக்கு ஐட்டம் அழுகுறதுக்கும் தான் நம்பி வந்தவன் தன்னை ஏமாத்தி தானே நினைச்சு நினைச்சு ஒருத்தி அழுகிறதுக்கு வித்தியாசம் தெரியாது எங்களுக்கு மச்சா இது தப்புடன் சொல்றதுதான் நண்பன் இதெல்லாம் தப்பே இல்லடான்னு சொல்லிட்டு தானா எல்லாம் அந்த வேலையை பாத்தீங்க பொம்பளை பிள்ளைங்க இப்பதாங்க அடுப்படியில இருந்து பள்ளிக்கூடத்துக்கும் பள்ளிக்கூடத்துல இருந்து காலேஜுக்கும் காலேஜ்ல இருந்து வேலைக்கும் வந்தாங்க மறுபடியும் எல்லாரையும் அடுப்படிக்கு கொண்டு போயிடாதீங்க எவ்வளவு கொடுமை எவ்வளவு கஷ்டத்தை அவங்களும் தாங்குவாங்க இதுக்கு நிறைய நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒருத்தவங்களுக்கு மட்டும் சல்யூட்ங்க இந்த மாதிரி ரேப் கேஸ் வரும் போதெல்லாம் எந்த வக்கீலும் அதுல ஆஜராக மாட்டாங்க அவங்களுக்கு சப்போர்ட்டா பேச மாட்டாங்க அப்ப அத்தனை வக்கீல்களுக்கும் ஒரு பெரிய நன்றி இதுல இருந்து இப்ப என்ன பண்ணலாம் நிறைய திட்டியாச்சுங்க அவன் ஆணுறுப்பா அறுக்கணும் அரபு நாடுகள் மாதிரி தண்டனை கொடுக்கணும் நிக்க வச்சு சுடணும் படுக்க வச்சு குத்தணும் எல்லாம் சொல்லியாச்சுங்க இது எதுவுமே அரசாங்கம் செய்யாது இன்னும் தசந்துக்கு சோர் போட்டுக்கிட்டு இருக்க அரசாங்கம் தானே இது இந்த அரசாங்கத்தை என்னதான் பண்ணனும் போராடி பார்க்கலாமா போராடலாம் பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னா நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் இந்த வீடியோஸ் கண்டிப்பா என்னுடைய அன்பு தம்பிகள் நிறைய பேர் பாப்பீங்க நிறைய பேர் காலேஜில் படிக்கும் போது ஒரே ஒரு விஷயம் தங்கும் பஸ்ல போகும்போது எங்களை யாராவது இடிச்சிட்டாலோ எங்களை யாராவது உரசிட்டாலோ படிக்கிற பிள்ளைங்களோட கண்ணு ஃபர்ஸ்ட் எங்க தெரியுமா போவோம் பக்கத்துல உட்காந்துருக்க எந்த லேடிஸ் கிட்டே போகாது கண்டக்டர் டிரைவரை கூப்பிடணும்னு தோணாது அத்தனை பேரோட பார்வையும் நான் கூட படிக்கிற பையன் எங்க இருக்கான்னு தேடுவோம் ஏன் தெரியுமா தகப்பண்ட பாதுகாப்பை உணர்ற பெண்கள் எல்லாருமே தன்னுடைய நண்பன்ட்டையும் அதே பாதுகாப்பை உணர்வா தனக்கு ஒண்ணுனா வந்து நிப்பான்னு நினைப்பா தயவு செஞ்சு கூட படிக்கிற பொம்பளை பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க வேற என்ன பண்ண முடியும் அவ பண்றது தப்புனா அங்க வச்சு அவள் அடி நீ பண்றது தப்பு நீ தேடி போன பத்தி அவன் ஒரு பொறிக்கின்னு சொல்லி அதுக்கு உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு பொம்பளை பிள்ளைங்கள்ட்ட நிறைய தப்பு இருக்கு செல்போன் நோண்டும் போது அம்மா சொல்லுவாங்கல்ல செல்ல நோண்டாத எவனை நம்பி போவாத அதெல்லாம் கேட்டிருந்தா தானே அதையும் கேட்கறது இல்ல தப்பு நடந்துச்சு அந்த தப்புக்கு ஒரே வழி தண்டனை மட்டும்தான் சட்டம் கொடுங்க எல்லா பொம்பளை பிள்ளைங்களும் காலேஜுக்கு போகும்போது ஹேண்ட் பேக்ல கத்தி வச்சுக்கலாம் தன்னை கெடுக்க வர்றவங்க குத்தி கிழிக்கலாம் கொலை பண்ணா உங்களுக்கு ஆக்சுவலா இந்த விஷயம் இருக்குங்க இது சட்டம் படிச்சவங்க இதுல யாராவது இந்த வீடியோ பாத்தீங்கன்னா எனக்கு நீங்க பதில் சொல்லுங்க எனக்கு ஒரு டவுட் இருக்கு தன்னை கொல்ல வர்றவங்களை ஐ மீன் தன்னை தன்னை இந்த மாதிரி யாராவது ரேப் பண்ண வந்தாலோ இது கட்டிட்டு தப்பா நடந்துட்டாலோ தற்காப்புக்காக கொலை பண்ணலாங்கிற சட்டம் இருக்குல்லங்க அப்படி இருக்கும்போது இருக்கும் போது அதை நடைமுறைப்படுத்தலாம்ல படுத்துனா எத்தனை பெண்கள் பாதி பாதிக்கப்படாம தப்பிப்பாங்கல்ல நீங்க அத பார்க்கவே மாட்டேங்கிறீங்க கொண்டு வாங்க சார் தயவு செஞ்சு அந்த சட்டத்தை கொண்டு வாங்க எந்த பொண்ணு வேணாலும் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு கொலை பண்ணலாம் அப்படின்னு கொண்டு வந்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு குறையும் சார் நேற்று பொள்ளாச்சியில கல்லூரி மாணவர்கள் நிறைய பேர் போராடி இருக்காங்க அப்போ அதை கலைக்கிறதுக்கு நிறைய போலீஸ் வந்து சட்டை புடிச்சு போட்டீங்க யாருக்காக சார் போராடுறாங்க என்னுடைய அன்பு தம்பிகளுக்கும் தங்கிகளுக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும்தான் வெயில உட்காந்து போராடாதுங்க உங்க போராட்டம் எல்லாம் இவங்களுக்கு தெரியாது நம்ம கஷ்டம் உங்களுக்கு புரியாது இது ஒரே ஒரு வழிதான் இருக்கு நான் ஃபாலோ பண்ண போறேன் முடிஞ்சா நீங்க ஃபாலோ பண்ணுங்க அடுத்த மாசம் எலெக்ஷன் வருது யாரும் ஓட்டு போடாதீங்க ஓட்டு போடவும் போகாதீங்க அப்படி போடணும் இல்ல ஓட்டு போடுறது நம்ம சட்டம் உரிமை அது இதுன்னா போய் நோட்டா போட்டுவாங்க கேப்பாங்கல்ல ஏன் ஓட்டு போலன்னு கேப்பாங்கல்ல பொம்மளைங்களுக்கு நாங்க கேக்கறத நீங்க கொடுங்க நீங்க கேக்கறத நாங்க கொடுக்கறோம் பேசலாம் சட்டம் ஏற்ற சொல்லுங்க பெண் பிள்ளையை தொட்டாலோ பொம்பளைங்களை காலேஜ் போகும்போது கையை பிடிச்சி இழுத்தாலோ ரேப் பண்ணணும்னு நினைக்கிற எந்த ஆம்பளையும் அந்த பொண்ணும் அந்த பொண்ணோட அண்ணன் அப்பா அம்மா யாரு வேணாலும் கொலை பண்ணலாம் அப்படிங்கற சட்டத்தை கொண்டு வந்தீங்கன்னா ஓட்டு போடலாம் இல்லன்னா ஓட்டு போடாதீங்க இதுதான் நமக்கு சரியான வழி இத கண்டிப்பா ஃபாலோ பண்ணா ஏதாவது ஒரு இடத்துலயாவது நமக்கு நியாயம் கிடைக்கும் நம்பிக்கை இருக்கு போராடி பாப்போம் பொம்பளையா போராடி போராடிதான் பாப்போம்